Hari Om. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. தொடர்ந்து மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி பாசுரம் 5 கண்ணன் குழலூதும் சிறப்பு. முன்னரசிங்கமது ஆகி அவுணன் முக்கியத்தை முடிப்பான் மூவுலகில் மன்னர் அஞ்சும் மதுசூதனன் வாயில் குழலின் ஓசை செவியைப் பற்றி வாங்க நன்னரம்பு உடைய தும்புருவோடு நாரதனும் தம் தம் வீணை மறந்து கின்னர மிதுனங்களும் தம் தம் கின்னரம் தொடுகிலோம் என்றனரே. முன் நரசிங்கமது ஆகிய அவுணன் முற்காலத்தில் நரசிங்க வடிவமாகி இரணியனது மேன்மையை அளித்தவனும் நமது கண்ணபிரான் மூவுலகிலும் உள்ள அரசனும் தன்னுடைய மனித தன்மையின் அளவை மன்னர் அஞ்சும் மதுசூதனன் அவனை மன்னன் அரசன் தன்னுடைய மனித தன்மையின் அளவை கடந்த செயல்களைக் கண்டு அஞ்சுவதற்கு காரணமாகவும் உள்ள கண்ணன் ஆனவன் தனது வாயிலே வைத்து ஊதிய குழல் ஓசையானது குழலின் ஓசை செவியை பற்றி வாங்க குழல் ஓசையானது தம்முடைய காதை பிடித்து இழுக்க, அரசரது நரசை காதை பிடித்து இழுக்க நல்ல நரம்புகளையும் உடைய வீணையை வாசிக்கும் நன்னரம்பு உடைய தும்புருவோடு தும்புரு நாரதர் இவர்கள் உடைய வீணையை வாசிக்கும் தும்புருவும் நாரதரும் தங்கள் தங்கள் வீணையையே மறந்துவிட்டனர். அப்படி இருக்கிறதாம் அந்த கண்ணனுடைய குழல் ஓசை. கின்னரர் கின்னரம் மிதுனம் என்று பெயர் பெற்றுள்ள தேவ ஜாதியர்கள், இது ஒரு வகையான ஜாதியை சேர்ந்தவர்கள். கின்னரர் மிதுனரர் என்று மிதுனம், கின்னரம் மிதுனம் என்று பெயர் பெற்றுள்ள வேத ஜாதியரும் தங்கள் தங்களுடைய கிண்ணறத்தை, இது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், கிண்ணறத்தை இனி தொடமாட்டோம் என்று சொன்னார்கள் என்று வர்ணிக்கிறார். இனி தொடுகிலேன் கிண்ணறம் தொடுகிலோம் என்றனரே. அந்த தும்புருவும் நாரதரும் தங்கள் தங்களுடைய கிண்ணறத்தை இனி தொடமாட்டோம் என்ற அளவுக்கு கண்ணனின் குழலோசை இருந்ததாக வர்ணிக்கிறார் பெரியாழ்வார். செம்பெருந்தடங்கண்ணன் திறன்தோழன் தேவகி சிறுவன் தேவர்கள் சிங்கம் நம் பரமன் இந்நாள் குழல் ஊத கேட்டவர்கள் இடர் உற்றன கேளீர். அம்பரமும் திரியும் காந்தப்பரெல்லாம் அமுதகீத வலையால் சுருக்குண்டு நம் பரம் அன்று என்று நாணி மயங்கி நைந்து சோர்ந்து கைமறித்து நின்றனரே. ஆஹா.
செம்பெரும் தடங்கண்ணன் திரள் தோளன், சிவந்த பெரிய திருக்கண்களை உடையவனும் திரண்ட தோள்களை உடையவனுமான கண்ணபிரான் தேவகியின் மகனும், தேவகி சிறுவன், தேவகியின் மகனும் தேவர்களின் சிங்கம் போன்றவனும், தேவர்கள் சிங்கம், தேவர்களின் சிங்கம் போன்றவனான நம்பெருமான் நம்முடைய கண்ணன் குழல் ஊதும் நம் பரமன் இந்நாள் குழல் ஊத, இப்போது குழல் ஊத, அதை கேட்டவர்கள் அடைந்த துன்பத்தை கேளுங்கள். கேட்டவர்கள் இடர் உற்றனர். இடர் உற்றனமின் துன்பத்தை அடைந்தவர்கள் கேளீர். என்ன துன்பத்தை அடைந்தார்கள் கேளுங்கள். அம்பரமும் திரியும் காந்தப்பர் எல்லாம், வானிலே சஞ்சரிக்கின்ற கந்தர்வர் எல்லாம், கந்தர்வர் காந்தப்பர் என்பது கந்தர்வர் எல்லோரும் அமுதம் போல இனிமையான வேணுகானமானிய வலையில் கட்டுண்டு அமுத கீத வலையால் சுருக்குண்டு, அவங்கெல்லாம் அந்த கீதத்தை கேட்க குழலின் ஓசை கேட்டு கட்டுண்டு காண வித்தையை நாம் கை கொள்ள வேண்டியது இல்லை. நம்முடைய காணத்தில் வித்தைகள், நம்மளுடைய வித்தைகள் எல்லாம் இந்த கந்தர்வர்கள் செய்யும் பாட்டு கூத்து இதையெல்லாம் கூட நம்மெல்லாம் இதெல்லாம் விட்டுவிட வேண்டும் அப்படியென்று ஒரு எண்ணம் அவர்களுக்கு தோன்றிவிட்டது. நாம் கை கொள்ள வேண்டியது இல்லை, காண வித்தையை நாம் கை கொள்ள வேண்டியது இல்லை என்று வெட்கமடைந்து நாணி மயங்கி நைந்து அறிவிழந்து வெட்கமடைந்து மனமும் நைந்து மனமும் சிதைந்து சோர்ந்து உடலும் தளர்ந்து இனி ஒன்றுக்கும் நம்மெல்லாம் புரோஜனம் இல்லை. கந்தர்வர்களே அப்படி நினைக்கும் அளவிற்கு கண்ணனுடைய குழலோசை என்றால் எப்படி இருந்திருக்கும்? நாமெல்லாம் பாவிகள், அனுபவிக்க இல்லை, அனுபவிப்பதாக பாவனையாவது செய்து கொள்வோம் இந்த பாசுரத்தில் இருந்து. நம்பரம் அன்று எண்ணி நாணி மயங்கி நைந்து சோர்ந்து கைமறித்து நின்றனர், கையை மடக்கிக் கொண்டு நின்றார்கள் என்று சொல்கிறார். புவியில் நான் கண்டது ஓர் அற்புதம் கேளீர், பூணிமைக்கும் இளங்கோவலர் கூட்டத்து அவையுள் நாகத்தனையான் குழல் ஊத அமரலோகத்து அளவும் சென்று இசைப்ப இசைப்ப அவியுணா மறந்து வானவர் எல்லாம் ஆயர்பாடி நிறைய புகுந்தேண்டி செவி உணாவின் சுவை கொண்டு மகிழ்ந்து கோவிந்தனைத் தொடர்ந்து என்றும் விடாரே. புவியில் நான் கண்டது ஓர் அற்புதம் கேளீர். ஆழ்வார் எப்படி சொல்றார்? உலகிலுள்ள மக்களே, நான் பார்த்த ஒரு அற்புதத்தை கேளுங்கள். என்னவென்றால், பூணிமேய்க்கும் இளங்கோவலர் கூட்டத்து அவையுள் நாகத்து அணையான்.
ஆதிசேஷனை படுக்கையாக கொண்ட கண்ணன் பசுக்களை மேய்க்கும் இடைப்பிள்ளைகளின் கூட்டத்தில் இருந்து கொண்டு குழல் ஊத, நாகத்தனையான் குழல் ஊத, கண்ணனானவன் குழலை ஊத அதன் ஒலி எப்படி இருக்கிறது? அமரலோகத்தளவும் சென்று இசைப்ப, அதனுடைய ஒலி தேவலோகம் வரை சென்று ஒலிக்க அது கேட்ட தேவர்கள் அளவும் சென்று இசைப்ப அவியுனா தேவர்கள் என்ன செய்கிறார்கள்? தமது உணவாகிய அவிசை மறந்து, அது ஒரு உணவு பண்டம், அவிசை மறந்து ஆயப்பாடி நிரம்ப வந்து நெருங்கி இருந்து புகுந்தீண்டி, ஆயர்பாடி நிறைய புகுந்தீண்டி நெருங்கி இருந்து செவிக்கு உணவான கானத்தினுடைய செவிக்கு உணவு கிடைச்சிடுச்சு. கண்ணனுடைய குழலோசை எப்படி இருக்கு? அந்த அவிசையா தேவை நமக்கு? நமக்கு இங்க செவிக்கு உணவு கிடைத்து விட்டது என்ற மகிழ்வில் தேவலோகத்தில் உள்ளவர்கள் தேவர்கள் எல்லாம் கானத்தினுடைய சுவையை அனுபவித்து, இந்த கானத்தின் சுவையை அனுபவித்து கோவிந்தனை தொடர்ந்து கொண்டு, கோவிந்தனை தொடர்ந்து என்றும் விடாரே, அவரை பிரியாமல் ஒரு கணமும் விடாரே, ஒரு கணமும் பிரியாமல் கூடவே இருந்தார்கள் என்கிறார். சிறு விரல்கள் தடவி பரிமாற செங்கண் கோட செய்ய வாய்க்கொப்பளிப்ப குருவெயற் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது பறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்து இறங்கி செவியாட்டகில்லாவே. சிறு விரல்கள் தடவி பரிமாற, தனது சிறிய கண்ணனுடைய சிறிய விரல்கள் குழலின் துளையிலுள்ள இடத்தை தேடிக்கொண்டு பரவவும் பரிமாற தேடுது. அந்த குழலின் ஓசையை அந்த துளைகளிலே தேடிக்கொண்டும் கண்கள் வளையவும் வாய் திருவாயானது செங்கண் கோட செவ்வ செய்யவாய் கொப்பளிப்ப, திருவாய் காற்றை, வாயில் என்ன இருக்கிறது? காற்று நிரம்பிக் கொண்டு விட்டது. நீரை துளை வழியால் கொப்பளிக்கவும் சிரமத்தால் சிறு வியர்வை சிறு வெய்யர் புருவம் உடப்ப, இந்த புருவங்களிலே வியர்வையானது அரும்பிய புருவம் மேலே வளையவும் கண்ணன் குழல் ஊதுகின்றான். குழல் கொடு ஊதின போது கண்ணன் குழல் இப்படியாக கண்ணன் குழல் ஊதுகின்றான். அப்போது என்ன ஆகிறது? பறவையின் கணங்கள் கூடு துறந்து, பறவைகளின் கூட்டங்கள் கணங்கள் கூட்டங்கள் என்ன செய்கிறது? தாம் வசித்திருந்த கூட்டை விட்டு வந்து கண்ணனை சுற்றி கொண்டு படுகாடு வந்து சூழ்ந்து கண்ணனை சூழ்ந்து கொண்டு வெட்டி வீழ்த்திய காடு போல அசையாமல். வெட்டி வீழ்த்திய காடு எப்படி இருக்கும்? செடியெல்லாம் வெட்டிட்டாங்க, அந்த காடு எப்படி இருக்கும்? பட்ட மரம் போல இருக்கும். காடே எப்படி இருக்கும்? படுகாடு கிடப்ப வெட்டு வீழ்த்திய காடு போல அசையாமல் இருந்தன. அந்த பறவைகள் அப்படியே அந்த குழலின் ஓசையில் அசையவே இல்லை, அப்படியே நிற்கிதாம். கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு பசுக்கூட்டங்கள், கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு பசுக்கூட்டங்கள் என்ன பரவசமாகி கால்களை பரப்பிக்கொண்டும் தலைகளை மிகவும் தாழ்த்தி கொண்டும் அப்படியே ஆனந்தத்தில் திளைத்திருக்கிறார்கள். யாரு? பசுக்கூட்டங்களும் பறவைகளும் இருக்க நாம் என்ன பண்றோம்? கவிழ்ந்து இறங்கி செவியாட்டகில்லாவே, காதுகளை ஆட்டாமல். காது எப்போதுமே பசுவோட மாட்டு காது ஆடிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த கண்ணனுடைய குழலோசை கேட்க கேட்க பசுக்களின் காதுகளும் அப்படியே நின்றிருக்கிறது. எப்படி இருக்கும்? அப்படியே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் இந்த வர்ணனை. தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்த அத்தியாயத்தில். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஹரி.